இதை அப்படியே போட்டு வேக வைக்க வேண்டியது தான்.
குழம்பு ஏன்னா நான் நிறைய தடவை செஞ்சுருக்காங்க, நிறைய தடவை நல்லாவே சாப்பிட்ருக்கோம். நான் ஓப்பன் பண்ணேன்.
நுரையீரல் தானே.
இப்போ இதை கட் பண்ணணும்ல.
ஆமாம், அதை ஆற வைக்கிறதுக்குள்ளே ஆற வச்சு கட் பண்ணிடலாம்.
சரி, இப்போ கட் பண்ண நுரையீரல் எல்லாத்தையும் எடுத்து இதில் போட வேண்டியதுதான்.
ஒன்று சேர கொதிக்கணும். இன்னும் வாசனையாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
வீடியோவில் சொன்னதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லா வரும்.
ஆ,
இது எப்படி மக்கள் வருது இந்த நுரையீரல்?
நுரையீரல் வந்து இந்த ஓட்டை இருக்கும்பா, இந்த ஓட்டையில் தண்ணி பிடிச்சி இப்படி கழுவணும்.
ஆ ம் ஓகே.
இப்படி கழுவுனா அது மாதிரி நுரை நீச்சு நாற்று அடிக்கும்.
ஆ ஆ
அதனால் ஒரு 4-5 வாட்டி நல்லா இப்படி பிடிச்சி பிடிச்சி கழுவுனிங்கன்னா அந்த ஸ்மெல்லாம் போயிடும்.
ம் நுரை வர்றது கொஞ்சம் கம்மியாயிட்ட பிறகு இது பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஆமாம், ஒரு 4-5 வாட்டி கழுவுங்க.
ம் ம்
இது பின்னாடி இந்த இது இது இருந்தது,
ம்
இது மாதிரிலாம் பின்னாடி ஒட்டின்னு இருக்கும், எடுத்து கழுவணும்.
அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துடணுமா?
இந்த பாருங்க, இது அதோட ஒட்டின்னு இருந்தது தான்.
ம் ஆ ஆ ஆ அந்த சென்டரில் டியூப் மாதிரி இருக்கிறது மட்டும் ரெண்டாக கட் பண்ணிடணும்,
கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிட்டு போட்டால் தான் அது உள்ளே எதனா இருக்கும்.
அழுக்கு மாதிரி ஏதாவது இருக்கும்.
ஆமாம், அதெல்லாம் எடுத்துட்டு போட்டால் தான், இல்லைன்னா நீச்சு வாசனை அடிக்கும் அப்படியே.
சரி ஓகே.
அதை எடுத்து நல்லா கழுவிட்டு போட்டோம்னா நல்லாயிருக்கும்.
அந்த டியூப் மாதிரி இருக்கிறது ரெண்டாக கட் பண்ணி க்ளீன் பண்ணிடணும். அதுக்கப்புறம் இதை டியூப்பில் தண்ணியை பிடிச்சி க்ளீன் பண்ணிடணும், அவ்வளோதான்.
ஆமாம், இது சைடில் வரும் ஒரு பட்டையாக, அதை பிச்சுட்டு கட் பண்ணிக்கணும்.
ம் ஆ ஆ ஆ சரி ஓகே. இந்த பைப்பில் பிடிச்சி தண்ணியை பிடிச்சி ஒரு 5-6 தடவை கழுவிட்டா போதும்.
போதும், இந்த நுரையெல்லாம் அடங்கிடும், ஸ்மெல் வராது, நல்லாயிருக்கும்.
ஆ
இல்லைன்னா நீச்சு வாசனை வரும், அதுக்காக தான்.
சரி ஓகே. க்ளீனிங் எப்படின்றது உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் சொல்லிட்டோம், அவ்வளோதான்.
ம் ம் நுரையீரல் செய்ய போகிறோம்ப்பா.
நுரையீரல் க்ளீன் பண்ணி வச்சதை எடுத்து.
இப்போ கேஸ் பற்ற வைக்கிறேன்.
ம் சரி ஓகே.
இது முதல்ல வேக வச்சிடணும்.
ம்
எல்லாம் அப்படி அப்படியே போட வேண்டியது தான்.
ம்
சுத்தம் பண்ணி கழுவிட்டு
ம்
இது அப்படியே போட்டு வேக வைக்க வேண்டியது தான்.
இது ரெண்டு நுரையீரல்.
ஆமாம்,
ஓகே. இது ரெண்டு நுரையீரல். இது கூட வேற எதனா தோஞ்சல் கொஞ்சம் வாங்கியிருக்கீங்களா?
சும்மா.
கொஞ்சோண்டு சாம்பிளுக்கு.
ஆமாம், இதுதான் தோஞ்சு
சரி சரி.
கொஞ்சோண்டு நிறைய விட்டுக்கலாம்.
ஆ சரி, வேணும்னா வாங்கி போட்டுக்கலாம், இல்லைனாலும் விட்டுடலாம். சரி.
அது போட்டுட்டு வெங்காயம் தக்காளி போடணும்.
ம் வெங்காயம் தக்காளி மொத்தம் இதுக்கு எத்தனை வெங்காயம் எத்தனை தக்காளி எப்படி கணக்கு?
இதுனா 2 நுரையீரல் தான் வச்சுருக்கேன்.
ம்
இதுக்கு ஒரு 2 வெங்காயம் 2 தக்காளி போட்டுக்கலாம்.
ம் அது ரெண்டு வெங்காயமே தெரியல, ஜாஸ்தியாக பெரிய வெங்காயம் ரெண்டு இருக்குமோ?
இல்லை இல்லை, இது ஒரு 3 வெங்காயம் இருக்குதுல்ல, நான் பாதி தான் போடுறேன்.
ஆ சரி சரி சரி.
தக்காளி
ம் தக்காளி எத்தனை?
தக்காளி இது 2 தக்காளி போடுங்க. சின்ன சின்னதாக இருந்தால் இவ்வளோ பெருசு இருந்தால் 2 தக்காளி போதும்.
சரி சரி
ரொம்ப தக்காளியாக இருந்தாலும் இனிப்பாக இருக்கும்.
சரி. தக்காளி வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கணும்.
ம் கொஞ்சம் கருவேப்பிலை வாசனைக்கு
ம். இதுலேயே போட்டுடலாமா?
அதிலே போடுங்க.
சரி
அப்புறம் லாஸ்ட்டில் வதக்கிறப்ப வதக்க.
சரி.
இஞ்சி பூண்டு வந்து எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக போடுங்க.
ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டுக்கணுமா?
ஆமாம், ஏன்னா வந்து இது பழைய அரைச்சி வச்செல்லாம் போட்டால் வாசனையே வராது.
ஓகே.
இப்படி போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
கடையில் பாக்கெட் வாங்கி யூஸ் பண்ண வேண்டாம், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும்.
ஆஹா, இப்படி போடுங்க நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும்.
சரி.
இதுக்கப்புறம் வந்து மஞ்சள் பொடி போட்டுடலாம்.
ம். மஞ்சள் நீங்கள் வீட்டிலேயே அரைச்சி வச்சுக்கிறதில்ல?
ஆமாம், நானே அரைச்சி வச்சுக்கிறது தான்.
கடையில கொடுத்து அரைச்சிக்கிறது வாங்கி.
கடையில் வாங்க. ஆமாம், மஞ்சள் வாங்கி அரைச்சிப்பேன்.
சரி. மஞ்சள் 2, சும்மா 2 ஸ்பூனா?
ஒரு ஸ்பூன் போதும். அது அது சின்ன ஸ்பூனாக 2 போட்டேன்.
1 ஸ்பூன் சும்மா. ம்.
மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள்
மிளகாத்தூள் எத்தனை ஸ்பூனு?
ஒரு 3 ஸ்பூன் போடுறேன்.
வீட்டு அவங்களுக்கு ஏற்ற காரம் மாதிரி 3 ஸ்பூன் நீங்கள் போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், 3 ஸ்பூன்.
வீட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கூட குறைச்சிங்க வேணாம்.
ம் ஆமாம். உப்பு,
உப்பு தேவையான அளவு. கல்லுப்பா?
கல் உப்பு தான்.
சரி
எப்பவுமே சமையல் கல் உப்பு போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
சரி.
தண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிங்க, ஏன்னா நுரையீரலில் தண்ணி இருக்கும், தண்ணி இருக்கும் அதில்.
நுரையீரல் க்ளீன் பண்ணி அது உள்ளே கொஞ்சம் தண்ணி கிடக்கும்.
அதனால் திட்டமாக கொஞ்சமாக ஊற்றுங்க போதும்.
கொஞ்சம் நுர வர மாதிரி இருக்குது, இது அப்படி தான் வரும்.
ம் ம்
நீங்கள் நுர டப்பா போட்டிங்கன்னா, நுரையீரல் போட்டிங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் நுர வரதான் செய்யும்.
வரதான் செய்யும்.
அது ஒன்றும் இல்லை.
இது அப்படியே ஒரு 3-4 விசில் வச்சுக்கலாம்.
ம்.
இது கூட முக்கியமான பொருளை மாத்திட்டேன் பாரு, கடலை பருப்பு.
என்னது? கடலைப்பருப்பு எவ்வளோ?
இது வந்து ஒரு 2 இதுக்கு ஒரு 50 கிராம் போடலாம்.
கடலைப்பருப்பு மட்டுமா இருக்கு அதில்?
கொஞ்சம் சிறுபருப்பு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அது டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
சரி, மொத்தம் எவ்வளோ கடலைப்பருப்பு எவ்வளோ நேரம் ஊற வச்சுருக்கீங்க?
கொஞ்சம் 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். நான் கழுவி வச்சதெல்லாம் க்ளீன் பண்ணேன். அந்த நேரம் தான், ரொம்பலாம் ஊறணும்னு அவசியம் இல்லை.
ஒரு 1/4 மணி நேரம் ஊறணுமா?
ஊறணும் அவ்வளோதான்.
1/4 மணி நேரம் ஊறணும். எவ்வளோ ஒரு தடவை சொல்லிடுங்க.
கால் மாதிரிலாம் தேவையில்ல.
ம்
இதை கழுவி இது வச்சுட்டு நுரையீரல் க்ளீன் பண்ணி வந்து செஞ்சிடலாம், அவ்வளோதான்.
ம். சரி, எவ்வளோ கடலைப்பருப்பு?
இது ஒரு 100 இருக்கும் சேர்ந்து, அவ்வளோதான்.
ரெண்டு சேர்த்து 100.
100 இருக்கும்.
ஓகே, 100 கடலைப்பருப்பு.
அவங்க இதை விட கம்மியாகவும் போட்டுக்கலாம், இந்த அளவும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்போ 100 கீழே போட்டு சொல்லிடலாம்.
போடலாம்.
100 கடலைப்பருப்பு கீழே போட்டுங்க.
ஏன்னா நிறைய இருந்தாலும் கொச கொசன்னு இருக்கும்.
ஒரு ஸ்பூன் வந்து சிறுபருப்பா?
ஆமாம்,
சரி, ஓகே.
குக்கர் போட்டு
ம்.
ஒரு 3 விசில் 4 விசில் வச்சுக்கோங்க.
ஓகே.
இது எல்லாம் வெந்துட்ட பிறகு தான் கத்திரிக்காய் போடணும்.
ம்.
அது கூட
சரி, ஓகே. இப்போ இது வெந்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம அடுத்து பார்க்கலாம். எத்தனை விசில்மா வச்சிருக்க?
4 விசில் வச்சுட்டேன், முடிஞ்சிச்சு.
4 விசில் வச்சு முடிஞ்சிச்சா? சரி, ஓப்பன் பண்ணுங்க.
இப்போ வந்து ஆவி போயிடுச்சு, கொஞ்சம் தான் இருக்கு.
ம் ம். சரி.
ஓப்பன் பண்ண போகிறேன்.
ஓப்பன் பண்ணுங்க.
ம். வெந்துடுச்சா?
வந்துச்சு. அதெல்லாம் வெந்துடும். இது லேசான இது தானே.
ஓ! சரி, சரி.
இதெல்லாம் இதோ இதுல தண்ணி இருக்கு பார்த்தியா?
ம்.
அதுதான் கொஞ்சமாக தண்ணி ஊற்ற சொன்னேன். இந்த தண்ணி வேஸ்ட்டுக்கு ஆகாது.
ஆமா.
அந்த கத்திரிக்காய் போட்டு அதில் போட்டு வேக வச்சிருவேன்.
ஓ! ஓகே. இப்ப எவ்வளோ கத்திரிக்காய் அதில கத்திரிக்காய் போட போறீங்களா? ஆ.
கொஞ்சமாக தான் போடுறேன்.
சரி.
2 நுரையீரல் தானே.
இப்ப இத கட் பண்ணணும்ல? ஆ.
ஆமாம், அதை ஆற வைக்கிறதுக்குள்ளே ஆற வச்சு கட் பண்ணிடலாம்.
ஆ. சரி, சரி.
அதுக்குள்ளே அது வெந்துடும்.
எவ்வளோ பெரிய நுரையீரல் சின்னதாயிடுச்சு. ஏன்னா தண்ணி ஊத்தி அவங்க கடையில விப்பாங்க. அதனால பெருசா தெரியும்.
அப்படி ஊற்றி தான் அவங்களும் அலச முடியும்.
ஆமா. ஓகே.
இதில் கடலைப்பருப்பு எல்லாம் இருக்குது.
ம்.
அப்புறம் வந்து கத்திரிக்காவை போட்டுறேன்.
சரி.
கத்திரிக்காய் போட்டு ஒரே விசில்.
கத்திரிக்காய் எத்தன கத்திரிக்காய் போட்டிருக்கீங்க? எவ்வளோ ஒரு கால் கிலோ போட்டிருப்பீங்களா?
1/4 கிலோவோட கொஞ்சம் கம்மி.
கால் கிலோட கம்மியா?
இது அப்படியே வேக வச்சிடலாம். ஒரே ஒரு விசில்.
ஓ! இத தனியா ஒரு விசில் குடுத்துடணுமா?
ஆமாம்,
சரி.
அது விசில் வந்துட்ட பிறகு இதை கட் பண்ணி அதை தூக்கி போட்டு கொதிக்க வச்சு தாளித்து சாப்பிட வேண்டியதுதான்.
ம். அவ்வளோதான். ஏன்னா இது ஏற்கனவே வெந்துருச்சு.
ஆமாம்
கத்திரிக்காய் வேகணுன்றதுக்காக தனியா இப்போ ஒரு விசிலு.
ஆமாம்,
அதுக்கப்புறம் இந்த இது ரெண்டுத்தையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் விட்டா முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிச்சு.
சரி, ஓகே. ஓகே. நீங்க வந்து எப்படி வேணுமோ கட் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி சிசர் எடுத்து கூட சின்ன சின்ன பீஸா கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்ப சுடுது. ஸோ நீங்க சுடர்லயே கொஞ்சம் கட் பண்ணிக்கங்க. இனிமேல் கத்திரிக்காயில எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சின்னதாக போட்டுற வேணாம். ஓரளவுக்கு பெருசா, கொஞ்சம் பெருசாக போட்டுங்க. சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
சுடுது, கொஞ்சம் ஆற வச்சுட்டு கட் பண்ணுங்க, அதுக்குள்ளே வேகும்.
ம். சரி. ஒரு விசில் வந்துச்சு கத்திரிக்காய்க்கு.
வந்துடுச்சு.
இது என்ன கொஞ்சம் இதில் ஊற்றிருக்கீங்க?
தாளிக்கிறதுக்கு கத்திரிக்காய் திறந்த பின்னாடி இதை போட்டுட்டு கொஞ்சம் கொச்ச பிறகு தாளித்து கொட்டிடலாம்.
ஓகே. சரி. கத்திரிக்காய் போட்டு இப்போ இது வெந்துருச்சு. இப்போ கட் பண்ண நுரையீரல் எல்லாத்தையும் எடுத்து அதில் போட்டுற வேண்டியதுதான்.
ஒன்று சேர கொதிக்கணும்.
ம். இது ரெண்டும் சேர்ந்து ஊறணும் கொஞ்ச நேரத்துக்கு.
ஆமாம்,
இது ஒரு 10 நிமிஷம் விடணுமா?
கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கலாம்.
ம். சரி.
உப்பு கொஞ்சம் பார்த்துக்குங்க.
உப்பு கொஞ்சம் இதில் பார்த்துக்கிட்டா கூட குறைய வந்து இப்பயே போட்டால் ஊறிடும்.
சரி, ஏன்னா இட்லிலையும் உப்பு இருக்கும் இல்லையா, அதனால சரியா இருக்கும்.
ஆமாம். ஆ ஆ
அப்புறம் இது கரெக்டாக போட்டுட்டோம்னா அதில் இருக்கிற உப்பு இதில் உப்பு சேர்ந்துதுன்னா கரிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ. ஓ,
அதனால லைட்டாக கொஞ்சம் கம்மியாக இருந்தாவே நல்லாயிருக்கும்.
குழம்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், இட்லியில் கரெக்டாக இருக்கணும்.
கரெக்டாக இருக்குது.
அப்படி இருந்தால் தான் சாப்பிடும்போது கரெக்டாக பேலன்ஸ் ஆகும்.
கரெக்டாக இருக்கும், பேலன்ஸ் ஆகும். இல்லைன்னா வச்சுக்க கரிக்கும் நம்ம சாப்பிட்றப்ப.
சரி சரி சரி.
தாளிச்சு கொட்டிடலாம்.
தாளிக்கிறதுக்கு என்ன போட போகிறீங்க?
தாளிக்கிறதுக்கு கடுகு,
கடுகு,
சும்மா 2 உளுந்து, வாசனைக்கு சோம்பு போடணும்.
கொஞ்சோண்டு உளுந்து, வாசனைக்கு சோம்பு தான் மெயினு.
சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டால் தான் அந்த போடுங்க, வாசனை நல்லாயிருக்கும்.
சரி, நல்லாயிருக்கும்.
அதுக்கப்புறம் வந்து முதல்ல இஞ்சி பூண்டு போட்டு வேக வச்சிட்டோம். ஏன்னா அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக தான்.
ஆமாம், அடிஷ்னலாக கொஞ்சம் சேர்க்கணுமா?
இப்போ வந்து கொஞ்சம் சேர்க்கணும், அந்த வாசனை தன்மை நல்லாயிருக்கும்.
ஓகே, ஊறுறதுக்காக.
அப்போ தான் நான்வெஜ் ஸ்மெல் வந்து வராமல் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ம் ம், ம்.
எங்கள் பையனுக்கு ஸ்மெல் வந்தால் பிடிக்காது.
ஸ்மெல் இல்லாமல் நல்லா செய்யணும்னா அந்த மாதிரி பண்ணணும்.
நல்லா செய்யணும், நல்லா சாப்பிடுவோம். இப்போ வந்து லைட்டாக பூண்டு மட்டும் தட்டி போட்டுக்குங்க.
ஓகே.
கொத்தமல்லி
ம்
தூள் தூளாக நறுக்கி போட்டுக்குங்க.
ம்.
இது மத்தியானம் செய்ய நான்வெஜ் செய்யறதுக்காக கொஞ்சம் கட் பண்ணி வச்சேன். ஈரல் செய்யணும், மணீரல் தனியாக செய்யணும், கழுத்து கறி செய்ய போகிறோம்.
அது தனியாக சும்மா. ம் ம்.
கொத்தமல்லி இதில் போட்டுருங்க.
கொத்தமல்லி இதில் போட்டாச்சு.
போட்டால் வாசனையாக இருக்கும் நல்லா.
கொத்தமல்லி கொஞ்சம்.
லாஸ்ட்டில் பூண்டு சோம்பு இதெல்லாம் போட்டேன்னா இன்னும் வாசனையாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
வீடியோவில் சொன்னதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லா வரும்.
நல்லாயிருக்கும்.
இது 100% டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. ஏன்னா நான் நிறைய தடவை செஞ்சுருக்காங்க, நிறைய தடவை நல்லாவே சாப்பிட்ருக்கோம்.
ஏன்னா காரம் ரொம்ப லைட்டாக போட்டாலும் நல்லா இருக்காது, ஜாஸ்தியாக போட்டாலும் நல்லா இருக்காது.
ஆ. ம்.
ஒரு ஈக்குவலாக போடணும். ஓரளவுக்கு காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
குழம்பு. ம்.
நான்வெஜ்ஜில் கொஞ்சம் காரம் இருக்கணும். காரம் இருந்தால் தான் அது டேஸ்ட்டு கொடுக்கும்.
ஆ, டேஸ்ட்டாக இருக்கும்.
இல்லைன்னா ஒரு மாதிரி சல்லுன்னு இருக்கும், அது டேஸ்ட்டும் இருக்காது.
சல்லுன்னு இருக்கும். சரி சரி.
பொரிஞ்சிடுச்சு. லாஸ்ட்டாக ஒரு கலர்.
ஒரு பொன் முருகலாக வந்ததுக்கப்புறம் போட்டீங்க.
இது வந்து இன்னும் நல்லாவே இருக்கும் சாப்பிட சொல்ல. அந்த மணம், பூண்டோட தன்மை நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கு.
ம்.
இது லைட்டாக கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம்.
ஸ்லோவில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும்.
ஒரு ஆமாம் கொதிக்கிட்டோம். இட்லி கூட
அப்படியே ஊறி அப்படியே செட்டில் ஆகும்.
இல்லை, இட்லி வெந்துடுச்சு.
இட்லி
சாஃப்டாக இருக்கு இட்லி.
ஓகே. ஆமாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் நிறைய தடவை சாப்பிட்ருக்கேன் வீட்டில். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட வீட்டில் வந்து சாப்பிட்ருக்காங்க. எப்படி அவங்க அம்மா செய்கிறாங்க இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எங்கள் வீட்டில் இது வரைக்கும் செஞ்சதே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டான ஒரு ரெசிபி தான் வந்து இந்த நுரையீரலில் வந்து இட்லிக்கு செய்கிற குழம்பு. அது ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்து அந்தந்த ஸ்டெப்ஸில் எது எது போடுறாங்கன்றது கரெக்டாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்லேயும் அருமையான ஒரு குழம்பு வந்து ரெடி ஆகிடும். இதை சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நான் சாப்பிட்டு தான் இந்த வீடியோ போடுறேன். ரொம்ப ருசி செம்மையாக இருந்துச்சு.